செங்குட்டுவன் தன் பகைவரை தோற்கடித்து விளம்பரம் செய்கிறான். விறலியர் அவனது சிறப்பை விளக்குகிறார். நன்னுதல் விறலியர் துறை செந்துறைப் பாடாண் பாட்டு. வண்ணம் ஒழுகுவண்ணம். தூக்கு செந்தூக்கு. பெயர் நன்னுதல் விறலியர். இதனாற் சொல்லியது செங்குட்டுவனின் கொடையும் வருவாயும் பற்றிய சிறப்பு. பெயர் விளக்கம் விறலியரது அழகினை அவரது துதலின் மேலிட்டு வியந்து கூறிய சிறப்பால் இப்பாட்டு அப்பெயரைப் பெற்றது. கவிஞர் கடல்பிறக்கோட்டிய செங்குட்டுவனைக் கரணம் அமைந்த காசறு செய்யுட் பரணர். அட்டானானே குட்டுவன் அடுதொறும் பெற்றனாரே பரிசிலர் களிறு. வரைமிசை இழிதரும் அருவியின் மாடத்து. வளிமுனை அவிர்வரும் கொடிநுடங்கு நெருவின். சொரிசுரை கவரும் நெய்வழிபு உறாலின். பாண்டில் விளக்குப் பரூஉச்சுடர் அழல். நன்னுதல் விறலியர் ஆடும் தொன்னகர் வரைப்பின் அவன் உரையா னாவே. வந்த பகைவரைக் கொன்றும் அதுதான் போதுமென்று அமைந்திருப்பான் அல்லன் செங்குட்டுவன். மீளவும் அவன் எஞ்சிய பகைவரைப் பொருது அழித்தலிலேயே ஈடுபடுவான். அங்ஙனம் அவன் தான் பொருதுந்தோறும் அவன் களத்தைப் பாடிச் சென்றவரான பரிசிலர் களிறுகளையே பரிசிலாகப் பெற்றனர். மலையின் மேற்பகுதியினின்று வீழ்ந்தொழுகும் அருவியைப் போல மாடங்களின் மேற்பகுதிகளிலிருந்து காற்றால் அசைந்தாடும் கொடிகள் தூங்கும் தெருவினிடத்தே சொரிதற்குரிய சுரையைக் கொண்டிருக்கும் திரிக்குழாய் நெய்யானது கரையிடத்தே நிரம்பி மேற்புறமாக வழிந்து பரவுதலாலே காலையுடைய விளக்கைப் போலப் பருத்துள்ள நெருப்புச் சுடரினை எரிய விடுவதாயிருக்கும். அழகிய நெற்றியுடையவரான விறலியர் அவ்வொளியிலே ஆடுகின்ற ஆடரங்கத்தையுடைய பழைதான மாளிகையிடத்தே எங்கணும் அவனைப் பற்றிய புகழுரைகளே மிகுதியா யுள்ளனவே. கொண்டாடும் வெற்றிவிழாச் சிறப்பைக் கூறியதாகும். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.